திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே உலக நாடுகளை பொருளாதார முடக்கத்திற்குள்ளே தள்ளி பல லட்சம் உயிர்களை பலி வாங்கிய கொரோனா வைரசுடைய தாக்கம் தற்போது வரையிலும் முற்றிலும் நீங்காதிருக்கிற சூழ்நிலையில் மீண்டும் எக்ஸ்இசி என்று சொல்லப்படுகிற புதிய வகை மாறுபட்ட கொரோனா வைரசுடைய அலையானது தற்போது உலக நாடுகளில் அதிக அளவில் பரவியிருப்பதாக ஒரு செய்தி குறிப்பு தெரிவித்து வருகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சுமார் இருபத்தி ஏழு நாடுகளிலே இது பரவி இருக்கிறதாக கூறப்படுகிறது. இந்த திரிபு வைரஸானது முந்தின அலையைப் போல ஒரு கொரோனா அலையை உருவாக்குவதற்கான அதிகப்படியான வாய்ப்பு இருப்பதாக இதை குறித்த ஆய்வு நடத்தின மருத்துவர்கள் இன்னும் விஞ்ஞானிகள் தெரிவிக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இப்படிப்பட்ட திரிபு மீண்டும் உலக நாடுகளை அச்சுறுத்தி உலகத்தையே முடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இந்தியாவின் ஏற்கனவே நிபா வைரசுடைய பாதிப்பு கேரளாவிலே அதிகரித்து வருகிற சூழ்நிலையில் அங்கே இதுவரையிலும் நூற்றி எழுபத்தி ஐந்து பேர் இந்த நிபா வைரஸினால் பாதிக்கப்பட்டு அவர்களோடு தொடர்பில் இருக்கிற சில நூற்றுக்கணக்கான பேரும் சோதனை செய்யப்பட்டு அவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த வைரசுடைய தாக்கம் முற்றிலும் குறைக்கப்படுவதற்கு இந்தியா முழுவதிலும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. ஏனென்றால் நிபா வைரஸினாலே அங்கே இரண்டு பேர் இதுவரையிலும் இளைஞர்கள் உயிர் பலி ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இதை குறித்த எச்சரிக்கை விழிப்புணர்வோடு நம்முடைய சுகாதாரத்துறை செயல்பட்டு வருகிறது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இப்பொழுது உலக அளவிலே அதிகரித்து பரவி கொண்டிருக்கிற இந்த எக்ஸ்இசி என்று சொல்லப்படுகிற மாறுபட்ட திரிபு வைரஸ் என்று சொல்லப்படுகிற கொரோனாவின் திரிபு வைரஸாக கருதப்படுகிற இந்த மாறுதலான வைரஸ் நிமித்தமாக மீண்டும் ஒரு கொரோனா அலை உருவாகக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக கூறுகிறபடியினாலே இது முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட நாம் கருத்தாக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஏனென்றால் இருபத்தி ஏழு நாடுகளில் பரவியிருக்கிற இந்த வைரஸ் கடந்த ஜூன் மாதம் ஜெர்மனியில் முதலாவது கண்டறியப்பட்டிருக்கிறது. அதை தொடர்ந்துதான் அமெரிக்கா, ஸ்வீடன், டென்மார்க், உக்ரைன், இன்னும் போர்ச்சுகல் உள்ளிட்ட அமெரிக்கா உள்ளிட்ட இருபத்தி ஏழு நாடுகளில் இது பரவி இருக்கிறது என்று கூறப்பட்டிருக்கிறது. இங்கிலாந்து உட்பட இருபத்தி ஏழு நாடுகளில் பரவி இருக்கிற இந்த மாறுபட்ட வைரஸ் தொடர்ந்து மற்ற நாடுகளிலும் பரவக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதாகவும் கூறப்பட்டிருக்கிறது.
இது நிமித்தம் மீண்டும் உலக அளவிலே ஒரு முடக்கமோ அல்லது உலக அளவிலே பல லட்சங்கள் உயிரிழப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையோ மீண்டும் ஏற்படாதிருக்க நாம் கருத்தாக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஏற்கனவே நடந்து முடிந்த வைரசுடைய தாக்கத்தினாலே நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக உலக நாடுகளே ஸ்தம்பித்து பொருளாதார முடக்கம் ஏற்பட்டு வேலைவாய்ப்பு இழப்பு ஏற்பட்டு இப்படி நம்முடைய தேசங்கள் பல விதங்களில் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் மீண்டும் ஒரு பரவல் ஆரம்பித்திருப்பது மிகவும் வருந்தத்தக்க காரியம். இதற்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஏனென்றால் எத்தனை தடுப்பூசிகள் எத்தனை மருந்துகளை கொண்டு வந்தாலும் கர்த்தர் மனமிறங்கி இதன் தாக்கத்தை குறைக்காவிட்டால் தேசங்களிலே அழிவுகள் உண்டாவது நிச்சயம். ஆகவே தேவ பிள்ளைகள் இதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இருபத்தி ஏழு நாடுகளில் பரவி இருக்கிற இந்த கொரோனா வைரஸுடைய தாக்கம் மற்ற நாடுகளுக்கு பரவாதிருக்க, அதே போல ஆபத்து நிறைந்த இந்த பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மாறுபட்ட வேரியண்ட்டுடைய பரவல் முற்றிலும் கட்டுக்கு கொண்டு வரப்பட கர்த்தர் கிருபை தர, மீண்டும் ஒரு அழிவு வராதிருக்க கர்த்தர் இரக்கம் பாராட்ட பாரத்தோடு இந்த காரியத்திற்காக நாம் ஜெபிக்கலாம். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தில் தேசங்களை ஆண்டவரை முடக்கி போட்ட கொரோனா வைரஸுடைய தாக்கம் தற்போது வரையிலும் முடிவு பெறாதிருக்கிற சூழ்நிலையிலே மீண்டும் அதனின்று தோன்றிய மாறுபட்ட திரிபு வைரஸ் என்று சொல்லப்படுகிற எக்ஸ்இசி மாறுபட்ட புதிய கொரோனா வைரஸ்னாலே உலகம் முழுவதிலும் மீண்டும் ஒரு கொரோனா அலை உருவாக வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லியிருக்கிற இந்த செய்தியை அறிந்து பாரத்தோடு இதற்காக ஜெபிக்கிறோம். மீண்டும் உலக தேசங்கள் முடக்கப்படாதிருக்க ஆண்டவரே, இந்த வைரஸ்னாலே பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் குணமடைய அவர்களிடத்திலிருந்து இந்த மூலக்கூறுகள் மற்றவர்களுக்கு பரவாதிருக்க ஜெபிக்கிறோம். இதனுடைய மூலக்கூறுகள் முற்றிலும் அழிக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பன், இது நிமித்தம் உயிரிழப்புகளோ பொருளாதார முடுக்கமோ முடக்கமோ அல்லது ஆண்டவரே தகப்பனை மக்களுடைய வேலை வாய்ப்புகளில் பாதிப்போ ஏற்படாதிருக்க நீங்க மனம் இறங்கி இந்த கொள்ளை நோய் தேசங்களை விட்டு வெளியேறும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீங்க மனம் இறங்கி மறுபடியும் ஒரு அழிவு தேசங்களில் உண்டாகாதிருக்க உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அன்றைக்கு மோசே என்பவன் ஆண்டவரே தகப்பனை ஜனங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்து அழிக்கப்பட்ட பொழுது ஆண்டவரே ஒரு கொள்ளிவாய் சர்ப்பம் மரத்திலே தூக்கி வைக்கப்பட்ட பொழுது அதை நோக்கி பார்த்தவர்கள் பிழைத்து கொண்டார்கள். இப்பொழுதும் கல்வாரி சிலுவையை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். எங்களுடைய ஜனங்களுக்காக நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். நீர்தாமே மனம் இறங்கி இந்த அழிவினை குறைத்து ஆண்டவர் இது நிமித்தமாக தேசங்கள் முடக்கப்படாதிருக்க நீங்க மனம் இறங்கி அற்புதத்தை செய்திருங்க. தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.